எங்கெல்லாம் மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறார்களோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஈழம் தொடர்பான அனைத்து அறப்போராட்டங்களிலும் பங்கேற்கக்கூடியவனாக என்னை பரிணமித்துக் கொண்டேன். அப்போதெல்லாம் ஆங்காங்கே போராட்டங்கள் வெடிக்கும், மாணவர் போராட்டங்கள். ஐஜி அலுவலகத்திற்கு எதிரிலேயே போராட்டம் நடக்கும். காந்தி சிலைக்கு பக்கத்திலேயே அந்த சாலை ஓரத்திலே அமர்ந்து மாணவர்கள், ஈழத்தமிழர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நடத்துவதுண்டு. ஐஜி அலுவலகத்திற்கு எதிரிலேயே அந்த போராட்டத்தில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். எழிலகம் எதிரிலே உழைப்பாளர் சிலை அருகே மாணவர்கள் நடத்திய போராட்டம், ஈழத்தமிழர்கள் பங்கேற்கிற போராட்டம், அதிலே ஒரு மாணவனாக நான் பல்கலைக்கழகத்து முதலாம் ஆண்டு மாணவனாக இருந்த தருணம் அது. அதிலே போய் நான் பங்கேற்றிருக்கிறேன். எங்கெல்லாம் மாணவர்கள் போராட்டம் வெடிக்கிறதோ அங்கெல்லாம் நான் தன்னியல்பாக ஓடி போய் அதிலே கலந்து கொள்வதுண்டு. எங்கே ஐயா பழக்கருப்பையா அவர்கள் பாடி காட்டிய அந்த வரிகளை நானும் மேடைகளில் உரத்து முழங்குவதுண்டு. 10 முறை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிதல் ஒரே முறைதான் சிரித்தபடியே செருக்களம் வாடா என்ற உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் ஐயா அவர்களின் வரிகளை நான் முழங்காத மேடைகள் இல்லை. அப்படி மாணவர் போராட்டங்களில் பங்கேற்றுதான் என் பொது வாழ்க்கையை தொடங்கியது. ஈழத்தமிழர் போராட்டங்களில் பங்கேற்றதன் மூலம்தான் என் பொது வாழ்க்கை நகர்ந்தது, வளர்ந்தது. என்னை மிகவும் ஈர்த்த ஒரு போராளி நம்முடைய உணர்ச்சி பாவலர் ஐயா காசி ஆனந்தன் அவர்கள். எந்நேரமும் அவருடைய கவிதை புத்தகத்தை நான் கையில் வைத்திருப்பேன். என் பாட புத்தகங்களை வைத்திருப்பதில்லை. பேருந்துகளில் பயணம் செய்கிற போது அந்த கவிதைகளை நான் படிப்பேன். பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் போது கூட மாணவர்கள் என் கையில் என்ன புத்தகம் வைத்திருக்கிறாய் என்று கேட்பார்கள். ஐயா காசி ஆனந்தன் கவிதைகள் என்று சொல்லுவேன். யார் இவர் என்ற போது சில மாணவர்கள் கேட்பதுண்டு. அப்படி அவரோடு எனக்கு ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. அவருடைய நெருப்பு வரிகளால் ஈர்க்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுள் மாணவர்களுள் நானும் ஒருவன்.